7 6 5 4 3 2 1.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரா வாரா.
வந்துட்டேன் வந்துட்டேன். இனிய காலை வணக்கம். தமிழ் பேசும் மக்கள் எல்லோருக்கும் அண்ணா உங்களுக்கும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம். சொல்லுங்க, என்ன மாதிரி
என்ன மாலை வேளையில வந்துறங்கிறாரா மோடிஜி?
நீங்க சந்திக்கிறீங்களா?
ஆ ஆ தங்கியிருக்கிற விருந்தகம் எனக்கு தெரிஞ்ச நண்பர் ஒருத்தர் தான்.
சந்திக்கிறீங்களா? சொல்லவே இல்லை அப்படின்னா. அப்படியா?
ஓ அதுலதான் தங்க போறார்.
ஓ, அதுலே தாங்கிறார்.
போயிட்டு பாப்போமே என்ன பலத்த பாதுகாப்புகளும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குது.
சரி,
இப்ப தாய்லாந்துக்கு போயிருக்கிறார் போல. தாய்லாந்து, நேபாளம் அங்கிருந்து வரப்போறார் போல இருக்கு.
ஓ, அங்க இருந்து தான் இங்கே வர போறார். ம்
சரி அண்ணா, இப்ப ஒன்றா படிப்போம். வீரகேசரி பத்திரிகை எடுத்து படிக்கிறேன். பிரதான தலைப்புச் செய்தியாக இலங்கையின் ஏற்றுமதிகளுக்கு அமெரிக்கா 44% வரி விதிப்பு. ஏற்றுமதி வருமானம் ஆடை கைத்தொழில் துறை அபாயத்தை எதிர்கொள்ளும் நிலை ஆராய்வதற்கு ஜனாதிபதியால் விசேட குழு நியமனம் என்று சொல்லப்பட்ட செய்தான். இன்றைக்கு உலகத்தையே அச்சுறுத்தி கொண்டிருக்கிறார் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப். என்னன்னா வர்த்தக போர் மூள போகுது போலதான் இருக்கு.
ம்
அதுல எங்கட நாடுகளுக்கெல்லாம் பயங்கர கஷ்டம். என்ன என்ன
அதாவது நாங்கள் சும்மாவே தட்டு தடுமாறிட்டு இருக்கிறோம்.
ஓ
இதுல இந்த மாதிரியான வரி விதிப்பெல்லாம் எங்களுக்கு மிகப்பெரிய அளவிலே அதிர்வலைகளை ஏற்படுத்துகின்றன. பாப்போம் என்ன செய்ய போகுது அரசாங்கம்.
அதானே. இலங்கை மட்டுமல்ல, பங்களாதேஷ், சீனா, வியட்நாம், கம்போடியா, இந்தியா உள்ளிட்ட நாடுகளுக்கும் அமெரிக்கா இந்த தீர்வைகளை விதித்திருக்கிறது, வரி தீர்வைகளை. ஆக எல்லாம் சிக்கல் தான். இந்திய இலங்கை நட்புறவு மீளாய்வு செய்யப்படும் என்று சொல்லி இலங்கை விஜயம் குறித்து பிரதமர் மோடி தெரிவிச்சிருக்கிறாருன்னா, பிரதமர் மோடி இன்று வருகை என்கின்ற செய்தியும் வந்திருக்கிறது. வேட்பு மனுக்கள் நிராகரிப்பு, மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் தீர்ப்பு இன்று வெளியாகும். இன்றைக்கு ஒரு முக்கியமான தீர்ப்பு வரப்போகிறது. தென்னக்கோனுக்கு மீண்டும் என்ன ஏப்ரல் 10ஆம் தேதி வரை விளக்கமறியல்ல போட்டிருக்கிறாங்க. முன்னாள் ஜனாதிபதி ரணிலையும் விசாரிக்க திட்டமா போச்சா?
இது ஏன் அவரை விசாரிக்கிறாங்க?
இது வந்து என்ன அப்படின்னு சொன்னால், நீங்க இப்படி கேட்டபடினால நான் சொல்லத்தானே நான் வேணும்.
ஓமோம், நான் கேட்பேன் தானே.
அதானே நீங்க இப்படி கேட்கிறபடினால நான் சொல்லாம போனா மக்களும் கோபிச்சு கொள்ளுவாங்க.
ம் ம் ம்
ரணில் ஐயாவுக்கு ஏற்கனவே பல பல சிக்கல்கள் இருக்கு, விசாரிக்கையெல்லாம் சொல்லி சொல்லி இருக்கிறாங்க.
ம் ம்
எனவே தொடர்பில் இந்த ரணில் ஐயா என்னத்துக்குன்னு சொன்னாலுன்னா நிறைய போட்டிருக்கிறாங்க. அதுல 100 ரூபாய் வந்திருக்கு, தேடி பிடிச்சி வாசிக்கிறேன்னு தெரியாதுன்னா. சரி, இந்த பிணை சட்டத்தின் 14வது அத்தியாயம் பிரகாரம் தேசபந்து தென்னக்கோனுக்கு பிணை அளித்தால் இந்த விசாரணை பாதிக்கப்படுமாமண்ணா. ரணிலையான காலத்துல தான் இவருக்கு இதை கொடுத்தவங்க இந்த, அதனால அவருக்கும் சிக்கல், அவரையும் பிடிச்சி விசாரிக்க சொல்லி தான் சொல்லியிருக்காங்க.
ஓ ம் ம்
இதோட சம்பந்தப்பட்ட அவரோட காலத்துல தான் இவருக்கு கொடுத்தது என்னன்னா.
ம் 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 ம்
அப்ப இந்த செய்தி அப்படியே தொடர்ந்து செல்லுதுண்ணா. மற்றதுன்னா 13 முடிந்தால் நீக்குங்கள், அரசாங்கத்துக்கு அகில தேசிய கட்சி சவால் விடுத்திருக்கண்ணா.
ஆஹா இனி அதை பற்றி இந்திய பிரதமர் கதைக்க மாட்டாராம்.
இந்தியா அதை பற்றி இவங்க அரசாங்கம் கதைக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க, ஏற்கனவே அறிவிச்சிட்டாங்களே.
மீனவ பிரச்சனை பற்றியும் கதைக்க மாட்டாராம். அந்த திட்டங்கள் இல்லையாம், அதை பற்றி கதைக்கிற திட்டங்கள் இல்லையாம் என்று சொல்லப்பட்டிருக்கு.
ம்
ஒப்பந்தம், இது இந்திய இலங்கை பாதுகாப்பு ஒப்பந்தம் ஒன்று கைச்சாத்திடப்பட இருக்கிறதாம்.
ஆ
இப்படியான விஷயங்கள் தான் நடக்க இருக்காம்.
ஆ அதனால கொஞ்சம் சிக்கல் போலதான் கிடக்குது
வேணுமெண்டா பேசுங்கன்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கார். அமைச்சர் சொல்லியிருக்கார்.
சொல்லியிருக்கிறா.
தமிழ் தரப்பு நீங்க வேணுமெண்டா சந்திச்சு கதைங்க, அந்த நேரத்தில் கதைங்கன்னு சொல்லியிருக்கிறார்.
அப்படியா? தமிழ் தரப்பையும் சந்திக்கிறார் தானே மோடி ஐயா. தேர்தலின் பின்னர் பட்டலந்த இயற்கையாக மரணிக்கும் என்று தலதா அத்துக்குரல சொல்லியிருக்கிறாங்க. யாரோட கணிச்சிருக்கிறாங்க?
அதாவது பட்டலந்து அப்படின்றது தேர்தலுக்காக கொண்டு வரப்பட்டது, பழைய பிரச்சனை அது.
ஓ, பச்சை பொய்யா. உள்ளூராட்சி மன்ற தேர்தலை அடிப்படையாக கொண்டு மாத்திரமே பட்டலந்த ஆணைக்குழுவின் விவகாரம் அரசாங்கத்தால் இந்த பெரிதுபடுத்தப்படுகிறது. தேர்தல் நிறைவடைந்த பின்னர் வழமை போன்ற இந்த கேரணி இயற்கையாகவே மரணித்து விடும் என ஐக்கிய தேசிய கட்சியினுடைய பொதுச் செயலாளர் தலதா அத்துக்குரல நேற்று யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் பேசின போது சொல்லியிருக்கிறாங்க.
எப்படி இத்தனை 25 ஆண்டுகளாக கிடப்பில் கிடந்ததோ அது போன்று அதை தேர்தலுக்கு பிறகும் கிடப்பில் கிடக்கும் பாருங்கோ என்று சொல்லியிருக்கார்.
என்று சொல்லியிருக்காங்க. மற்றது இந்த கட்டுக்கணக்கான பொய்களை கூறிய இந்த அரசாங்கம் ஆட்சியை கைப்பற்றியது.
ம்.
இவ்வாறு ஆட்சியை கைப்பற்றிய பின்னர் கூறிய அந்த பேரிய பொய்களில் ஒன்றுதான் இந்த பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை. நிறைய பொய்கள் சொல்லியிருக்காங்க, அதுலயும் ஒன்று சொல்லியிருக்காங்க.
கூறிய பாரிய பொய்களில் ஒன்று.
தலதா அத்துக்கோரள இந்தியாவை இலங்கையை காப்பாற்றக்கூடிய ஒரே மீட்பர் என்று எட்கா உடன்படிக்கைக்கு உடன் செல்வது அவசியம் என்கிறார் விஜயவர்தனன். என்கிற சரி, அந்த விஜயவர்தன் என்பது யார் என்று தெரியுதானே?
ம் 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 ம்
முன்னாள் பிரதி ஆளுநர் டாக்டர் விஜயவர்தன் அவர் தான் சொல்லியிருக்கிறார்.
ம் ம்
அரசாங்க நிபுணர் குழுவை வாஷிங்டனுக்கு அனுப்புங்கள் ஐக்கிய மக்கள் சக்தி மாநாட்டில் சஜித் தெரிவிச்சிருக்காரு. நேற்று அவங்களோட மாநாடு நடந்திருக்குன்னா அதுல தெரிவெல்லாம் தெரிவிச்சிருக்காங்க.
ம் ம்
தொடர்ந்து அவர் தான் சைத்தன்னா தான் இதா இருக்கிறார், தலைவராக இருக்கிறார் என்ற செய்தியும் வந்திருக்கு.
ம் ம்
நேற்று புகைப்படங்களும் வெளிவந்திருக்குன்னா அவங்களோட ஐக்கிய மக்கள் சக்தியுடைய தலைவராக சஜித், தவிசாளராக இம்தியாஸ் என்கிற செய்தியும் வந்திருக்கு.
ம். சரி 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 சரி.
அதே மாதிரி அரசாங்க நிபுணர் குழுவை அதை ஏற்கனவே பார்த்த செய்தி அமெரிக்காவுடன் பேச்சு பிரதி அமைச்சர் அனில் பெர்னாண்டோ அறிவிச்சிருக்கிறார். அண்ணா இவ்வளவு இன்றைக்கு வீரகேசரி பத்திரிகை முற்பக்க செய்திகள், தினக்குரல் பத்திரிகை எடுத்து படிக்கிறேன்.
ம் ம் ம்
இன்றைக்கு தினக்குரல் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தி இந்த வரி விதிப்பு சம்பந்தப்பட்ட செய்தி தான் அண்ணா.
ம் ம்
வரி விதிப்பை எதிர்த்து நிற்பதை விடுத்து அமெரிக்காவுடன் அரசு உடன் பேச வேண்டும் என்று சைத் அண்ணா சொல்லியிருக்கார். எதிர்க்கட்சி தலைவர் சஜித் வலியுறுத்தி இருக்கிறார். வெறுப்புணர்வை வெளிப்படுத்துவதை நிறுத்தவும் வேண்டும் என்றும் சொல்லியிருக்கிறார் அண்ணா.
ம்.
அமெரிக்காவுடன் பேச்சு நடத்துவோம் என்று தொழிலமைச்சர் அனில் ஜெயந்த் சொல்லியிருக்கிறார் அண்ணா. அமெரிக்காவுடைய புதிய வரி இலங்கைக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்துகின்ற செய்தியும் வந்து கிடக்கு.
சரி.
பிரதமர் மோடி இன்று மாலை வருகிறார். நாளை பல முக்கிய நிகழ்வுகளாம். தமிழ் தேசிய கட்சியுடன் மோடி நாளை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்துவார் என்றும் சொல்லியிருக்கிறார்.
ம் ம் ம்
ஜனாதிபதி அனுரவை தூக்கிலிட வேண்டும் என்று லொகான் ரத்வத்தை சொல்லியிருக்கிறார் அண்ணா. அவரது செய்தி நேற்று பரபரப்பாக சமூக ஊடகங்கள்ல வெளியாகியிருந்தது.
ம் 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 ம்.
13 நீக்கி விடுவார்கள், சமஷ்டிக்கு உதவுங்கள் என்று பிரதமர் மோடிக்கு மகஜராம் என்ற செய்தியும் வந்திருக்கிறது. அதே மாதிரி வேட்பு மனுக்கள் நிராகரிப்பு தொடர்பான நீதிமன்றத்தின் தீர்ப்பு இன்றாம். மோடியுடனான உடன்படிக்கைகள் இலங்கையின் இருப்பை முற்றாகவே பாதிக்கும் ஆச்சரியக்குறியுடன் செய்தி வந்திருக்கு. வவுனியா பல்கலைக்கழகத்தில் தமிழ் மாணவர்கள் முற்றாக புறக்கணிப்பாம். மோடியுடன் ஒப்பமிடும் உடன்படிக்கைகள் என்ன, நாட்டு மக்களுக்கு கூறுங்கள் என்று முன்னிலை சோசியலிச கட்சி சொல்லி இருக்கிறேன்.
ம் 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 ம்.
மோடிக்கு சுதந்திர சதுக்கத்தில் நாளை பெரும் வரவேற்பு என்கிற செய்தியும் வந்து கிடக்கண்ணா.
ஆமாம்.
இலங்கை இந்தியாவுடனான இந்த இலங்கை இந்தியாவுக்கு இடையிலான பாதுகாப்பு ஒப்பந்தத்தை அனுமதி வழங்கியது யார் என்று கேள்வி கேட்டிருக்காங்க. விளங்குதோ?
ம். என்னென்று என்னென்று திரும்ப சொல்லுங்க.
இலங்கை இந்தியாவுக்கு இடையிலான பாதுகாப்பு ஒப்பந்தத்திற்கு அனுமதி வழங்கியது யார்?
ம். ரெண்டு யார் கேட்டிருக்கிறது?
பாதுகாப்பு அமைச்சும் அதன் செயலாளரும் இடம்பெற்றிருந்தனரா என்று கேள்வியெல்லாம் கேட்டிருக்கிறாங்கன்னா.
யார் கேட்டிருக்கிறது?
யாரு கேட்டிருக்கிறாங்கண்டா? நான் தேடித்தான் படிக்கணும். யாரு கேட்டேன்னு, யாரு கேட்டா இப்படி யாரு கேட்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
சொல்லுங்க சொல்லுங்க. பேப்பர் படி என்னன்னு சொல்லணும் இதெல்லாம். ஆ
யாரு கேட்டிருக்காங்க நீங்க நினைக்கிறீங்க? இதை வந்து கேட்டிருக்காங்கன்னா கலாநிதி தயான் ஜெயதிலக்க கேள்வி எழுப்பியிருக்கிறார்.
ஆ
இவர் யாருன்னு சொன்னா இவர் அவரே தான். Right, okay. பாராளுமன்றத்தில் விவாதிக்கப்பட்ட தேசிய கருத்தொருமைப்பாட்டை பெற வேண்டாமா? எந்த நாகரிக ஜனநாயகமும் அதையே ஒரு தேசிய சர்வஜன வாக்கெடுப்புக்கும் சமர்ப்பித்து இருக்கிறாங்களான்னு சொல்லி கலாநிதி என்ன இவர் கலாநிதி தயான் ஜெயதிலக்க கேள்வி எழுப்பியிருக்கிறார்.
ஒரு ஒப்பந்தம் காய்ச்சா தர்றீங்க, இதுக்கு அனுமதி எங்க பெற்றுக்கொண்டீங்க? இது ஜனநாயக நாடு கேட்டிருக்கிறார்.
என்று அவர் கேள்வி கேட்டிருக்கிறார்.
யாரை கேட்டு கையொப்பம் போடுறீங்கன்னு கேட்கிறார். ஆ.
மற்றதுன்னா இந்த ட்ரம்பின் அதிக வரி இலங்கை மூன்றாவது இடத்துல காணப்படலாம்.
ம்
ஏற்கனவே நீங்க காலையில பேசியிருந்தீங்க ரெண்டு பேரும், நீங்களும் பாருங்க.
ம்
சரியான சிக்கல் தான் மோடி. உலகத்துக்கே தாதாவாக இருக்கிற இந்த தாத்தா, அமெரிக்க தாத்தா எவ்வளவு ஒரு விஷயங்களை செஞ்சு கொண்டிருக்க.
ம் ம்
தான் என்னன்னா தங்கட நாடும் தங்கட அமெரிக்க மக்களும் என்ற ஒரு கடப்பாடுல தான் கிடக்கிறார்.
ம்
மற்ற நாடுகள் எப்படி போனாலும் பிரச்சனை மாதிரி தான் இவர் இது இருக்குது. என்ன வேற விதிச்சிருக்கிறார் என்ன?
ம்.
இப்ப உலகமே அச்சத்துல இருக்குது. என்ன பொறுத்திருந்து பாப்போம்.
அதுதானே பாருங்களேன்.
சரி, நான் போயிட்டு வரேன். நம்ம சந்திப்போம் திங்கக்கிழமை.
நன்றி.
பேப்பர் படியன் போறா.